ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. ஸ்ரீ சுக உவாச்ச இதி தேவான் சமாதிஷ்ய பகவான் புருஷோத்தம தேஷாம் அந்தர்ததே ராஜன் ஸ்வச்சந்த கதிர் ஈஸ்வர. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, தேவான் தேவர்கள் எல்லோரும், சமாதிஷ்யை அறிவுறுத்திய, பகவான் பரமபுருஷ பகவான், புருஷ உத்தம உத்தம புருஷர், தேஷாம் அவர்களிடமிருந்து, அந்தர்ததே மறைந்தார், ராஜன் ராஜனே, ஸ்வச்சந்த சுதந்திரமான, கதி போக்குடைய, ஈஸ்வர முழுமுதற் கடவுள். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், பரீட்சித் மகாராஜனே, இவ்விதமாக தேவர்களுக்கு அறிவுரைகளை கூறிய பின் அனைத்து ஜீவராசிகளிலும் மிகச் சிறந்தவரான சுதந்திரம் உடைய பரமபுருஷ பகவான் விஷ்ணு அவர்களின் முன்னிலையிலிருந்து மறைந்தார். பதம் இருபத்தி ஏழு. அத தஸ்மை பகவதே நமஸ்கிருத்ய பிதாமக பவश्च ஜக்மதுஹ ஸ்வம் ஸ்வம் தாமோ உபேயுர் பலிம் சுரா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத இதன் பிறகு, தஸ்மை அவருக்கு, பகவதே பரமபுருஷ பகவானுக்கு, நமஸ்கிருத்ய வணக்கம் செய்து, பிதாமக பிரம்மதேவர், பவ ச மற்றும் சிவபெருமான், ஜக்மது திரும்பிச் சென்றனர், ஸ்வம் ஸ்வம் அவர்களின் சொந்த, தாம வசிப்பிடங்களுக்கு, உபேயு அணுகினர், பலிம் பலிமகாராஜனை, சுரா மற்றெல்லா தேவர்களும். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பிரம்மதேவரும் சிவபெருமானும் பகவானிடம் தங்களது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்த பின் தங்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு திரும்பிச் சென்றனர். அதன் பின் தேவர்கள் அனைவரும் பலி மகாராஜாவை அணுகினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.